என்னுடைய எழுச்சி பயணத்தை துவங்கியிருக்கின்றேன் தொடர்ந்து இதுவரை நாற்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு சென்றடவில் மக்களுடைய எழுச்சி எழுச்சியை பார்க்கின்றது இன்றைய தினம் முதல் கிட்டத்தட்ட சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் இந்த மாவட்டத்தில் உள்ளடங்கிய சட்டமன்ற தொல்லையிலே இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றது இல்லைங்களா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் சிவில் ஸ்கோர் அந்த இடத்துல சுற்றறிக்கிவிட்டு விவசாயிகளுக்கு பெரிய துன்பம் வயிற்று கடன் வாங்குறது மற்ற கால்நடைகளுக்கெலாம் சம்மந்தப்பட்ட கூட்டு வங்கியில் கடன் வாங்குறதுல மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது ஆனால் எல்லா கூட்டத்தையும் நான் இதை குறிப்பிட்டு வந்தேன் குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் இப்போது நெற்பயிர் கூட்டுவதற்கு தண்ணி திறந்து விட்டோம் டெல்டா மாவட்டத்துக்கு தண்ணி திறந்து விட்டாங்க காவிரி இப்போ அந்த விவசாயிகளும் முடக்க வேளாண்மை வங்கியில் போய் கோட்டு வங்கியில் போய் கடன் வாங்குவதில் பெரிய சிக்கல் பல சான்றிதழ் பெற வேண்டும் என்று அங்கே இருக்க தொடக்க வேளாண்மை கூட்டம் வந்து அந்த நிர்வாகிகள் சொன்ன கடன் பெற முடியாத ஒரு சூழ்நிலை அதை வந்து நான் டெல்டா மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் பொழுது எல்லா மாவட்டத்திலும் அங்கே இருக்கிற விவசாய சங்கத்தைச் சேர்ந்த விவசாய பிரதிநிதிகள் விவசாயிகள் இன்றத்தில் கோரிக்கையை வச்சாங்க கலந்து ஆலோசனை கூட்டத்தில் விவசாயிகளோடு பேசிக்கிட்ட பொழுது இந்த கோரிக்கை தான் பிரதான கோரிக்கை வச்சாங்க இந்த சிவில் ஸ்கொயர் வந்து சிறு மிகப்பெரிய கஷ்டத்தை எங்களுக்கு இதை வந்து ஏற்கனவே பழைய முறைப்படி தான் நாங்கள் பயிர்க்கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தான் அதன் அடிப்படையில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இதை தான் அவர் இடத்துல நேரடியாக இது குறித்து கோரிக்கை மனு அதை உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு நான் சரி செய்ய சொன்னார்கள் இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் தமிழ்நாடு அரசு இந்த நான் கொடுத்த உடனே தெரிஞ்சு உடனே இருபத்தெட்டு ஏழு இருபத்தி நேற்றைய தினம் எல்லா தொடக்க வேளாண்மை வரைக்கும் சுற்றறிக்கி விட்டுருக்காங்க ஏற்கனவே பழைய முறையில் நீ விவசாயிகளுக்கு பயிர்க்கடகளை வழங்கலாம் எனவே எங்களுடைய அரசு என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டார்கள் மக்களுக்கு பிரச்சனை இருக்க வேண்டும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதில் முன்னணியில் இருப்பது அனைத்து இங்கே ஆனால் நான் டெல்டா மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது இந்த அந்த பகுதிக்கின்ற மக்கள் விவசாயிகள் பிரதிநிதிகள்லாம் வைத்த கோரிக்கையை இந்த எல்லா கூட்டத்திலையும் பேசுகிறேன் ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம் ஆனால் பிரதமரை கொடுத்த உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு ஆக எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்கிட நிலைமையிலே மிகப்பெரிய சந்தோஷம் ஏன்னா அவளோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனைக்கு வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி திமுக சோட்டணிக்கு பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் பாஜக கூப்பனில் ஓபி விஜயநகரன் சச்சிகாலாம் அந்த ஆஃபீஸோட நிலைப்பாடு இல்லை சார் நீ கற்பனையான கேள்வி கேட்குறதுக்குலாம் நாங்கள் யோகத்தின் அடிப்பில் இருக்கிறதுலாம் நாங்கள் பதில் சொல்ல முடியும் சாரா பாஜக சேருமா சரி போய் விடுதலை சேருமா விடுதலை கட்சி சேருமா விடுதலை சிறித்து கட்சி சேருமா பாமக சேருமா அந்த கட்சி தலைவர் கேட்கும் அப்போ சரியா விடுதலை வளைவர் சார் ஐயோ வந்து அடுத்த கட்சி கேட்கும்போது அடுத்த கட்சி தலைவர் தான் தெரியும் கனிகடனு நான் என்ன சொல்ல முடியாது

பிரச்சனை உண்டாக்கும் நினைக்கிறீங்க அது நடக்கிறாது அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரப்பு இருக்கு இந்தியா முழுவதும் தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டாங்க கூட்டணி போடுறதா மூன்றாவது கூட்டணி உருவாறுதான் சொல்றாங்க காங்கிரஸ் சேர்ந்து மூன்றாவது கூட்டணி உருவாறுதான் சொல்றாங்க எட்டு மாசம் எது வேணாலும் நாங்கள் எப்படி எப்படி நாங்கள் வந்து அதை பதில் சொல்ல முடியும் யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை அந்தந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அவள் முடிவு செய்வார் அவரை கேளுங்க என்ன கேட்கறது சார் நான் தான் சொல்கிறேன் எங்களை சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க நான் அடுத்த தலை எங்களோட தான் நான் ஏற்கனவே நல்லா இது எப்போ வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து அப்போ தான் காங்கிரஸ் ஆச்சு மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க இன்ன வரைக்கும் இன்னும் பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாக்குது சிந்திச்சு ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு பெற்று ஆட்சி அதிகாக்குது காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அறியாது மறைதி விபி சிந்து மத்தியில் பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் இடப்பட்டு ஐக்கிய குஜராத் அந்த அமைச்சர்கள் இடப்பட்டு மரியாதைக்கு தேவடா அவருடைய அம்சம் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி போது மத்திய பொதுப்பணிக்கும்போது ஏன் மாநில பணிகளுக்கும் மாற்றுகிறார் ஆட்சி அதிகாரிக்கும் போது தாங்க நம்ம மாற்ற முடியும் ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் இருக்குது அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டுருக்கிறாங்க ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்றப்பாளர் இருந்தால் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது மத்திய பொதுப்பட்டியல கல்வி மத்திய பொதுப்பட்டியலும் போது எங்கேயும் மாநில பற்றி காரணம் மாற்றி போராடிகள் திமுக பற்றி உங்க கருத்து சார் எத்தான் எல்லா மீட்டிங் இருக்கு எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டே இருக்கிறேன் அதை அப்படி எடுத்து அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டியில பல கட்சிகள் இருக்கு இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது எட்டு மாத காலம் தேர்தல் எடுக்கப்பட்டது அவங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் இருப்பேன் நன்றி வணக்கம்